நம்முடைய மனதே இந்த விஷயத்துக்காக மாறணும் அப்படின்னா கூட நம்ம ஓதிக்கலாம். அலா தீனிக் அப்படிங்கிறத விட்டுட்டு யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி, அல்லாவே என்ன எந்த ஒரு விஷயத்த நம்முடைய மனதுல மாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்த மனசுல நினைச்சுக்கிட்டு கல்வியோட நிறுத்திக்கலாம். இல்ல மற்றவங்களுக்காக ஓதுறோம் அப்படின்னா யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்புஹு அப்படின்னு ஓதிட்டு அவங்க எதுக்காக மாறணும் அப்படிங்கிறத அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ எல்லோருக்குமே அவசியமான ஒரு துவாவா இருக்கு. ஏன்னா அன்பு காட்டுறது ஒரு மனமாற்றம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லோருக்குமே நிம்மதியை தரும், வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எல்லோருமே முயற்சி செய்து பாருங்க. எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் தஆலா மிக்க மேலானவனாக இருக்கிறான். நாமாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் மனம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இன்னும் ஒரு விஷயம், யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்புஹு அப்படிங்கிற இடத்துல ஆணா இருந்தா கல்புஹு அப்படின்னு ஓதிக்கங்க. இல்ல ஒரு பெண்ணோட மனசு மாறணும் அப்படின்னா கல்புஹா அப்படின்னு ஓதிக்கங்க.